நம்முடைய சென்னை மேற்கு மாவட்டம் திருவல்லிக்கேணி பகுதி வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் தம்பி மணிகண்டன், வழக்கறிஞர் சகோதரி மதுமிதா ஆகியோருடைய திருமணத்தை உங்கள் முன்பு நடத்தி வைப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த திருமணத்தை பொறுத்தவரை நம்முடைய குடும்பத்தில் நடக்கின்ற ஒரு நம்முடைய குடும்ப திருமணமாக இங்கு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஏனென்றால் நான் ஏன் குடும்ப திருமணம் என்று சொல்கிறேன் என்றால், நம்முடைய சேப்பாக்கமாக இருக்கட்டும், திருவல்லிக்கேணி பகுதியாக இருக்கட்டும், இங்கே வசிக்கின்ற ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தில் ஒருவராகத்தான் நான் இன்று வரை பழகி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் தம்பி மணிகண்டனுடைய திருமணத்தை நம்முடைய குறிஞ்சி இல்லத்திலே இங்கே நடத்தி வைத்திருக்கின்றோம். இந்த திருமணம் கழக குடும்பங்களுக்கு இடையே உரிய வகையில் ஒரு சுயமரியாதை திருமணமாக, ஒரு சிறப்பான திருமணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தம்பி மணிகண்டன் வழக்கறிஞராக இருக்கின்றார். தங்கை மணமகள் மதுமிதா சட்டக்கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறார். மணமகன் சட்டத்தின்படி வழக்குகளை நடத்துபவர். மணமகள் அந்த வழக்கினை நடத்துவதற்காக தேவையான சட்டங்களை சொல்லித் தருபவர். ஆகவே தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு கோர்ட்டில் வாதாடும் பொழுது எந்த பிரச்சனையும் இனிமேல் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மணமகளால் இனிமேல் பிரச்சனை வராமல் இருந்தால் சரி. தம்பி மணிகண்டன் அவர்களுடைய தாத்தா பெரியவர் பரமசிவம் என்கின்ற வீராங்கன் அவர்கள் கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலம் கழகத்தினுடைய வட்டக்கழக செயலாளராக கழகத்திற்காக பணியாற்றியவர். அவர் வழியில் மணிகண்டனுடைய தந்தையார் திரு அன்பு அவர்களும் வட்டக்கழக செயலாளராக கழகத்திற்காக உழைத்தவர். தன்னுடைய தாத்தா மற்றும் அப்பா வழியில் தம்பி மணிகண்டன் அவர்களும் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டு இன்று சிறப்பாக வழக்கறிஞருடைய பகுதி அமைப்பாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதிலும் கூடுதல் சிறப்பு என்னென்னா, இந்த திருமணம் இப்பொழுதுதான் கேள்விப்பட்டேன், இது ஒரு காதல் திருமணம் என்பது. அது மட்டுமல்ல, இது ஒரு கலப்பு திருமணமும் கூட. இரு வீட்டார் சம்மதத்தோடு இன்றைக்கி நடக்கின்ற இந்த திருமணம். காதல் திருமணத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்று எனக்கு நன்றாக தெரியும். மணமகன் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்கன்னா மணமகள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. மணமகள் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒரு சில நேரம் மணமகன் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. பெரும் போராட்டத்திற்கு பிறகு ரெண்டு வீட்லேயும் ஒத்துக்கிட்டாங்கன்னா திடீர்னு வீட்டிலேருந்து யாராவது ஒரு சொந்தக்காரங்க கிளம்பி வருவாங்க பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு. இதையெல்லாம் தாண்டி தான் இன்று இந்த மணமக்கள் இருவரும் நம் அனைவருடைய அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் இன்றைக்கு திருமண வாழ்விலே அடியெடுத்து வைக்கின்றார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரிலும் நான் கேட்டுக்கொள்வது, அனைவரும் இன்று மகிழ்ச்சியான தருணத்தில் இங்கே கூடியிருக்கின்றோம். என்றும் சரியாக ஒரு வருடத்தில் தமிழகத்தில் இன்னும் உங்களுக்கு நடக்கப் போகுதுன்னு தெரியும். இன்னொரு தேர்தல், சட்டமன்றத்திற்கான தேர்தல் 2026ஆம் ஆண்டு வர இருக்கின்றது. அந்த தேர்தலுக்கு நாம் இப்பொழுதே தயாராக வேண்டும். கடந்த 4 ஆண்டுகளில் நம் ஆட்சி கழகத் தலைவர் அவர்கள் என்னென்ன திட்டங்களை தீட்டியிருக்கிறார் அப்படி என்பதை மக்களுக்கு அடுத்த ஓராண்டு ஒவ்வொரு வாக்காளராக சந்தித்து நாம் சந்தித்து அவர்களிடத்தில் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். பல்வேறு திட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க. மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி குழந்தைகளுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மகளிருக்கு விடியல் பயண திட்டம், இப்படி பல திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இந்த திட்டங்கள்லாம் தொடர வேண்டும்னா, இன்னும் பல திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு கிடைக்கணும்னா, நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும்னா, வர்ற 25 சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அவர்கள் சொன்னது போல் 234ல் 200 தொகுதியாவது நாம் டார்கெட் வைத்து நாம் ஜெயித்து காட்ட வேண்டும். அதற்கு இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி ஒரு முன்மாதிரி தொகுதியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதியில் முதல் தொகுதியாக நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி அமைய வேண்டும். அதனுடைய வெற்றி அமைய வேண்டும். எனவே தலைவர் அவர்கள் யாரை உங்களிடத்திலே வேட்பாளராக நிப்பாட்டினாலும் அவருடைய வெற்றிக்கு நீங்கள் உழைத்து அந்த வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, மணமக்கள் இருவரும் நன்கு படித்தவர்கள். எனவே அதிகமாக அவங்களுக்கு நாம் அட்வைஸ் கூற தேவையில்லை. அட்வைஸ் கூறினாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்ககிட்ட நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒரு வேண்டுகோள் தான். இருவரும் நல்ல நண்பர்களாக, இவ்வளோ நாள் காதல் செஞ்சீங்க, காதல் செஞ்சிருக்கும் போது எவ்வளோ நண்பர்களாக இருந்தீங்களோ அதே போல் இன்றைக்கு திருமண வாழ்வில் அடி எடுத்து வைத்த பிறகும் நல்ல நண்பர்களாக சுயமரியாதை ஒரு இரண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அழகான ஒரு தமிழ் பெயரை சூட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, மணமக்கள் வாழ்க வாழ்க என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.